Dressing table. ஆஹா, தொட்டு பாரு, பிடிச்சு பாரு. ஒரு ஆளு, ஒரு ஆளு. ஆஹா, டை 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 டை. களமே இல்ல. சோற கைத்தட்டு, சோற கைத்தட்டு. அருமையான மாடியா, அருமையான மாடு. ஆஹா, தொட்டு பார், புடிச்சு பார், புடிச்சு பார், தொட்டு பார், புடிச்சு பார், தொட்டு பார். மார் எஸ் ராகவேந்திர மாடுப்பா. ஆஹா, ஏய், பாத்துக்கடா, பாத்துக்கடா, ஆட பாக்கலாமா? அப்பா, கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், அருமையான மாடு. ஆஹா, சூப்பர் மாடியா. ஆகாசு, விட விட விட, வந்து வந்து வந்து. ஆஹா, ஏய் கொடு தம்பி, அருமையான மாடியா. மாட்டை பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஆஹா ஆஹா, தொடு பாரு, சூப்பர் மாடியா. அட்டா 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 அட்டா, அடே அப்பா, ஆளை தேடி தேடி பாய்தா. ஆளு பிடிக்க ஆள் இல்ல. மாடு 108 சுரேஷ். ஆஹா, அழகுடா. எதுக்கு தலைவரிங்க? அவ்வளவுதான். மாடு வெற்றி பெற்றது. நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் ராஜா அன்பு தம்பி நேசர் வந்து மாடுப்பா. ஏய், சூப்பர் மாடியா, அருமையான மாடு. ஆஹா, தொட்டு பார், தொட்டு பார். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. தம்பி, தம்பி, நாடுல போடாத. அழகுடா. அண்ணன் நட, அழகு நட, சிங்க நட, சிலுக்கு நட. மாடு வெற்றி பெற்றிருப்பான். அடுத்த மாடு புதுக்கோட்டை புகழ் சேர்த்த மங்கத்தேவன்பட்டி கணேசன் கருத்து பாத்தியப்பட்ட அம்பாயம்மன் கோவில் மாடுப்பா. சூப்பர் மாடு. மாரியம்மன் கோவில் மாடுப்பா. அருமையான மாடு. பவித்திரம் ஸ்ரீ ஆகாச கருப்பு கோவில் மாடு.
எது கொடுத்தாங்க ஒரே இடத்துல நிக்கிறதுக்கா? அடுத்த வண்டி அனுப்புங்க, அடுத்த மாட்டை அனுப்புங்க. 700 மாடு போகணும். குயிக்கா ஒன் பை ஒன்னா அனுப்புனாதான் நம்ம 700 மாடு போகணும். டிலே பண்ணாம அனுப்புங்க.
சார் கொஞ்சம். அவருடைய மாடு, மாட்டின் பெயர் அசால்ட்டு. மாவட்ட செயலர் பொம்மை பைனான்ஸ் ஆர் பழனிசாமி சார்பாக வந்த மாடு. சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி PKR Kumar மாடுப்பா. PKR பாக்கியவாரி குமார் மாடு. ஏ யாருடா தம்பி நீ? அடே அப்பா, ஊருக்கு ஒருத்தன் வந்துடுறாயா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு ஆஹா, சூப்பர்யா, அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாட்டின் பெயர் மாறன். ஆஹா, சூப்பர்யா, அருமையான மாடு. ஏய், ட, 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 ட. மாடு கட்டி மாடு பிடிக்க வரப்பட்ட அப்பா, சூப்பர். அவருடைய மாடு. மாட்டை புடிச்சா 10,000. அடேங்க அப்பா, இந்த முடிஞ்சா புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஆஹா ஆஹா, தொடு பாரு, சூப்பர் மாடியா. அட்டா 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 அட்டா, அடே அப்பா, ஆளை தேடி தேடி பாய்தா. ஆளு பிடிக்க ஆள் இல்ல. மாடு.
கேட்டை திறந்து வைக்க சொல்லுங்க, ரெடியா.
ஆஹா, சூப்பர்யா, அருமையான மாடு. மார்த்திக்கு மாடுப்பா. பட்டு ராஜா, கட்டிக்க ராஜா, அருமையான மாடு, சூப்பர்.
அருமையான மாடு, சூப்பர் மாடியா. மாடு பாருங்க. ஒரே நிமிஷம், நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்கம். அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு அவங்களாம் போட்டுருக்காங்கல்ல. அருமையான மாடு, சூப்பர் மாடு. பட்டு ராஜா, கட்டிக்கு ராஜா. அண்ணா, மாட்டுக்காரண்ணே தம்பி. ஏய் என்னப்பா நீ மாட்டை வெட்டி மாடு திருப்பி போடுற? ஒரு ஆள் பிடிச்சு பாரு. அருமையான மாடு, சூப்பர் மாடியா. இந்த மாடு வந்து கெடுத்து விட்டுச்சுப்பா. ரொம்ப கிடக்குதியா. பட்டு ராஜா, கட்டிக்க ராஜா. ஒரு ஆள். ஆஹா, அழகுடா, சூப்பர். அணக்கரை வினோதன மாடு, சூப்பர் மாடு. ஒரு ஆள் பிடிச்சு பாரு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அழகுடா, அழகுடா. பிடிச்சா 10,000. பிடிச்சு பாரு. ஒரு ஆள் புடி. அருமடா. காரிக்கால திருச்சி ஸ்ரீரங்கம் குணால வழங்கும் ஒரு டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடியா. சூப்பர். ஆஹா, அருமையான மாடு, சூப்பர் மாடு. Just miss. மேல எஸ் குணால் அவர்களை வர வரவேற்கின்றோம். அருமையான மாடு, மாடு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் விக்டோரியா செந்தில் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஆஹா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
அருமை.
ஜமீன் அவர்களின் ஆசை சீலன்பா. அருமையான மாடு, மாடு. நயாரா பெட்ரோல் பங்க் செந்தில் பவித்ரம் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. Dressing table. ஆஹா, சூப்பர் மாடியா. அருமையான குமார் எக்ஸ் ராகவேந்திரன் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆஹா, அருமையான மாடியா. அழகர் மாடு, மித்ரன் பா. இந்த மாட்டுக்கு பண்ணக்காரம்பட்டி சதீஷ் ஒளிக்கம் கதிர் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கொம்பு பிடிக்காத தம்பி, தம்பி கொம்பு பிடிக்காத. ஆஹா, சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு ரிட்டன். மாடு வெட்டி விடாதீங்க, மாடு ரிட்டன். இந்த மாடு அவுக்காதுண்ணே. அண்ணா, உள்ளுக்கிற மாடு அவுக்காதீங்க, மாடு ரிட்டன். DS Satishkumar S Raghavendra மாடுப்பா. ஆஹா, ஏய் பாத்துக்கடா, பாத்துக்க, ஆட ஆட பாக்கணுமா? அப்பா, கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம். அருமையான மாடு. மாடு புடிச்சா 1000 மாடு வெற்றி பெறுதுப்பா. கோகுல் வாட்டர் கம்பெனி அண்ணன் கோகுல் குரூப்ஸ் செந்தில் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக வரவேற்று மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகின்றார்கள். மனமார்ந்த நன்றிகள். முருகன் மாடுப்பா, தொட்டுப்பார், ஒரு ஆள் புடி. ஆஹா, அருமையான மாடு. சுண்ணம்பட்டி அப்பு பஜாஜ் ஃபயர் ஒர்க்ஸ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான வீரர், அருமையான காளை. மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். மாடு வெற்றி பெறுதுப்பா. நிக்குது. கட்டப்பாட்டூர் நினைவு குழு நாமக்கல் சாலப்பாளையம் ராஜா நம்ம சீட்டு சூடு வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆஹா, அருமை. அடே அப்பா, சொல்லிட்டு போய் அசோக் ஸ்பின்னிங் மில் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பாட்டு GR Karthikan மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர். விழா கமிட்டி பிரைஸ் கட்டுங்க. பாய் கிருஷ்ணன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். டேபிள். ஏய் தம்பி, நார்லி போட கல்லி அடிக்குது. அருமையான மாடு வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு, சூப்பர் மாடியா. அப்படியே மாட்டின் பேர் சாக்லேட். யாருப்பா மாடு? சூப்பர். விட்டுறா தம்பி, விட்டுறாத, விட்டுறாத. ஒரு மணி நிமிஷம் போடி. விட்டுறா தம்பி, தம்பி விட்டுறாதீங்க. மாடும் சூப்பர், வீரம் சும்மா. இந்த மாட்டிற்கு ஐயம் பெருமாள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமை.
அருமையான மாடு, சூப்பர் மாடியா மாடு மாடுப்பா. இந்த மாட்டுக்கு பள்ளக்காரம்பட்டி DS Satishkumar S புகழ் பெற்ற பெரம்பலூர் மாவட்டம் RMKS Sakthivel மாடு வெற்றி பெறுது. GP golden bakery வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு இந்த மாட்டிற்கு SSLF Sakthivel கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை ஒன்றியம். அருமையான மாடு, சூப்பர் மாடியா. ஆஹா, சூப்பர்யா, சூப்பர்யா. மேல வந்து பிடிக்கூடாது தம்பி, மேல வந்து பிடிக்காத. இப்ப கீழே வந்து பிடி, கீழே வந்து பிடி. அழகுடா, சூப்பர்யா, சூப்பர், சூப்பர். ஏய், ஒருத்தர் பிடிச்சா தொந்தரவு பண்ணாத, ஒருத்தர் பிடிச்சா தொந்தரவு பண்ணாத, ஒருத்தர் பிடிச்சா ஒரு தொந்தரவு பண்ணாதீங்க. விடுங்க பாப்போம். நான் மொத்தால வந்துக்க, மத்தால வந்துக்க. அருமையான வீரர், அருமையான காளை, மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். மச்ச கால மயில கால, முன்னால பாயுது மயில கால, பின்னால பாயுது மொட்டை கால. ஒரு ஆளு அருமையான வீரர், மாடுபிடி வீரர், வீரர். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. காலை கட்டா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்ப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார் தம்பி, வீரர் வெற்றி பெற்றார். ஆமா, விட்டுருப்பா தம்பி, நீங்க விட்டுருங்க. இந்த மாட்டை ஓட்டிட்டு போங்களேன். இந்த வீரருக்கு லால்குடி தளபதி காத்தால் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருப்பா. அண்ணே, மாட்டை ஓட்டி போங்க. அசால்ட் ஆரம்பம், மாட்டை ஓட்டி போங்க. கைது போடுங்க. அடுத்த மாட்டை ஆக்கணும். கொஞ்சம் மாட்டை ஓட்டிட்டு போங்களேன். அடுத்த மாடு நாமக்கல் மாவட்டம் பவித்திரம் சக்தி என்கின்ற அழகர்பா. அருமையான மாடு. ஏ அப்பா, சூப்பர் மாடியா. ஆத்தாடியே மாடு. மங்கத்தரப்படி தலைவர் கணேசன் கருப்பையா வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு, சூப்பர் மாடியா. அடேங்க அப்பா, நல்ல ஒரு தோரணையா. ஆஹா, சூப்பர்யா, சூப்பர், சூப்பர். அட்டா அட்டா. தளபதி காத்தாரி பிள்ளை சீல மாடுப்பா. இந்த மாடு அன்பு தம்பி சுரேஷ் மாடுப்பா. தளபதி சுரேஷ் மாடு. ஆஹா, சூப்பர் மாடியா.
வாடி வாசல் அடைச்சு நிக்காதீங்கப்பா.
அடுத்த மாடு சேலம் ஐந்தோடு பாலா மாவட்டம் கோழிக்கடை சேகர் மாடு. ஆஹா, சூப்பர் மாடு. அடே அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று தள்ளி போயிரு, ஏற்கனவே வரைக்கும் எத்தனை பேரு? ஆஹா, சூப்பர்யா, சூப்பர். அன்னக்காரம்பட்டி DS Satishkumar S Raghavendra மாடுப்பா. சூப்பர் மாடியா. நாமக்கல் மாவட்டம் பன்னக்காரம்பட்டி MLA Murugesan மாடு. நாமக்கல் மாவட்டம் ரூபேஷ் குமார் மாடு வெற்றி பெற்ற மாடு. உள்ள முடிஞ்சா புடிச்சு பாரு. ஒரு ஆள் மட்டும் முடியும். ஆஹா, சூப்பர் மாடியா. ரெண்டு பேரும் ஏமாட்டிச்சா. ஜோர கவுண்டாபுரம் காடு வெட்டி சங்கர் மாடுப்பா. வாழ்த்து. இந்த தம்பி நாளைக்கு போறாங்க தம்பி புருஷி. ஆஹா, அருமையா.
எல்எஃப் சக்தி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு. இந்த மாடு இருக்க SSLF சக்தி வழங்கும் ஒரு போலீஸ் பிரபலன் ஜெயிலர். அடே அப்பா, ஜெயிலரின் பெயர் PM காரி. ஒரு பேர பேர் இருக்கியா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. அண்ணா பாப்பா, அருமையான மாடியா. காரிக்கால சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி தளபதி சிவா சின்னவர்ப்பா. அருமையான மாடு இல்லையா? அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடியா பெருமாள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. அருமையான மாடியா. அன்பு தம்பி மாடுபிடி வீரர் முருகாலயா கார்த்தி வழங்கும் சிறப்பு பரிசியா. அதிகம் நல்லா. ஆஹா, சூப்பர் மாடியா. ஆகாசு விட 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 வந்தா வந்தா வந்தா. ஆஹா, ஏய் கொடு தம்பி. அருமையான மாடியா. மாடு வெற்றி. ஆஹா, தொட்டு பார், தொட்டு பார். ஒரு ஆள் போடி, ஒரு ஆள் போடி. தம்பி, நாடுல போடாத. அழகுடா. அண்ணன் நட, அழகு நட, சிங்க நட, சிலுக்கு நட. மாடு வெற்றி பெறுதுப்பா. அடுத்த மாடு புதுக்கோட்டை புகழ் சேர்ந்த மங்கத்தேவன்பட்டி கணேசன் கருப்பி அவர்கள் மாடு. மாட்டின் பெயர் நெல்லு. மாட்டின் பெயர் நெல்லு. சூப்பர் வீரர். லால்குடி தளபதி காத்தான் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு. மாடு மன்னாதி மன்னா, மாடு பிடிக்கும் மாவீரா. அருமையா வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். விருந்தாளி கருப்பன் பா. இந்த மாட்டுக்கு ஜல்லிக்கட்டு தலைவர் தனுஷ் பிரபு வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டெப்டி கலெக்டர் சார் மாடு. அருமையான கண்டியா, சூப்பர் கண்டு. மாடு வெற்றி பெறுதுப்பா. நினைவாக மதுரை மாவட்டம் திருப்பூர் ராஜேஷ் மாடு. மாடு வெற்றி. DS Satishkumar S Raghavendra வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடு. ரோலக்ஸ் பா. இந்த போன மாடு பேசிக்கொண்ட. மாடு வெற்றி பெறுதுப்பா. ஆனந்த் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடியா. ஆத்தாடி, அடே அப்பா. கட்டிக்க ராஜா. அடே. நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் ராஜா அன்பு தம்பி நேசர் வந்து மாடுப்பா. ஏய், சூப்பர் மாடியா. அருமையான மாடு. அருமையான மாடு. மாடு மூளை இருக்கின்ற முருகன் மாடு. ஆஹா, அருமையான மாடு. மாடு ராகவேந்திர வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆஹா, தொட்டு பார், பிடிச்சு பாரு. ஒரு ஆளு, ஒரு ஆளு. ஆஹா, டை, டை, டை. களமே இல்ல. சோற கைத்தட்டு, சோற கைத்தட்டு. அருமையான மாடியா, அருமையான மாடு. ஆஹா, தொட்டு பார், புடிச்சு பார், புடிச்சு பார், தொட்டு பார், புடிச்சு பார், தொட்டு பார். சிங்கமா இருக்கு. அருமையான மாடியா. பவித்திரம் அகிலன் மயில் ராஜலிங்க மாடு. அருமையான மாடு வெற்றி பெறுதுப்பா.
பண்ணக்காரம்பட்டி DS Satishkumar அருமையான மாடியா.
விடுங்க.
மங்கத்தேர்பட்டி கணேஷ் கருப்பை வந்த மாடு. மாடுபிடி திருச்சி மாவட்டம் நாகநல்லூர் சுப்பிரமணியன் வீரமணி வழிக்க தலைவங்க. அவ்வளவுதான். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி.
ஒரு மாட்டுக்கு 100 பேர்.
ஏ தம்பி, ஓரம் மட்டும் தம்பி. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. சேலம் மாவட்டம் முனிபுரம் குமார் மாடுப்பா. சேலம் மாவட்டம் முனிபுரம் குமார் மாடு. நம்பிக்கை இல்ல, மாடு விடாதீங்க.
அதே மாட்டை அங்க போய் தான் பிடிக்கணும்.
மாவட்ட தலைவர் அண்ணன் புஷ்பராஜ் மாடுப்பா. அருமையான மாடு. ஏய் போங்கடா தம்பி டேய். ஆஹா சூப்பர் மாடியா.
நீங்க பூரா வெளியில போங்க.
அருமையான மாடு. 108 சுரேஷ். ஆஹா அருமையான மாடு. அவனுக்கு உரத்தை விളിச்ச மாடுப்பா. அருமையான மாடு. சர்வேர் மணி மற்றும் வழக்கறிஞர் அருள்பாண்டி அவர்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிள். இன்னும் ஒரு மணி மட்டும் எக்ஸ்ட்ரா பண்ணி விட்டுறாங்க. வீரர் வெற்றி பெற்றார். அடுத்த மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்கம் தருமபுரி மாவட்ட தலைவர், பாதுகாப்பு சங்கம் தருமபுரி மாவட்ட தலைவர் புஷ்பராஜ் வந்து மாடுப்பா. சேலம் மாவட்டம் சிவன் பிரதர்ஸ் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பாலாஜி ஃபயர் ஒர்க்கர்ஸ் வழங்கும் சரவணன். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. எதுக்கு எத்தனை பேச? அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்ற சுனாரியம்மன் வீர தமிழச்சி மோனிகா மாடு. மாடு ஜானகிராமன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. சூப்பர். அருமையான வீரர், அருமையான காளை. காளையும் சூப்பரும் வீரரும் சூப்பர். இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ரா போயிருங்க. போட்டோ எடுத்தா உங்க டிக்கி தான் தெரியுது, மாடு தெரியல. இல்ல ஒரு சுத்து மட்டும் சுத்து தம்பி. விட்டுறாத விட்டுறாத தம்பி, விட்டுறாத தம்பி, விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற வாழ்த்து அருமையான மாடியா.
அனுப்புங்க.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஏ கேமரா.
அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா. மேதர மாத்திரை ராஜா சார்பு அந்த மாடு பொட்டியடிப்பட்டி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. கணேசன் கருப்பையா வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு. ஆஹா சூப்பர்யா சூப்பர். ஏ மூளைக்கு போகடா. ஏ மச்சக்கால போட்டானா சொன்னனா.
ஆஹா, சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர். அருமையான மாடு தம்பி, மாடு வெற்றி பெறுதுப்பா. ஆஹா, சூப்பர் மாடு. அடேங்க அப்பா.
அப்படியே உள்ள வாங்க, அங்க பாருங்க ஒரு
சார் நோந்து சார், நீங்க யாரும் போங்கயா. அருமையான மாடு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. அழகுடா. இந்த ஒரு ஆள் முயற்சி.
மாட்டு ஓனர் தள்ளி பாப்பா தோற. என்ன நீங்க மாடு பிடிக்கிறீங்களா?
அவங்க தம்மம்பட்டி ஆட்ட நாயகன் கேடி தினேஷ் மாடு. அடேங்க அப்பா, சூப்பர். அடுத்து அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் பங்க. அருமையான வீரர், அருமையான காலை, சூப்பர் மாடியா மாடுகள். ராஜ் டிஃபன் சென்டர் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங். சூப்பர் மாடியா மாடு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று. கருப்பு வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். சேலம் மாவட்டம் கூடமலை வீரி பி பாய்ஸின் சேவக மாடு. போல பிரைஸ் சொல்ல மாட்டாங்க.
மாட்டு ஓனர் எல்லாம் தள்ளி போ. மாட்டு ஓனர்,
சந்திர மாடு. அடே அப்பா, பாரு, நான் சொல்றேன் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. ஆய், அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். Tie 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 tie. அடே அப்பா, அருமையான மாடு. அடே அப்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பையா வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையா பண்ணுங்க. மாடு வெற்றி பெறுதுப்பா. மேலும் குணான வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. மாடு பிடிக்க மறவர் கூட்டமே ஒரு ஆள் பிடி தம்பி, கொம்ப பிடிக்காத. அருமையான மாடு, ஒரு ஆள் கூட முயற்சி. ஏ மாட்டாங்க வரும், மாட்டுக்கார நோடு, மாட்டுக்கார நோடு. மாடு பிடி இங்கிலி போட்டு விட.
மாட்டு ஓனர் வெளியே பாப்பா. ஏ மாட்டு ஓனர் தள்ளி பாப்பா.
ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெறுதுப்பா.
போ போ மாட்டு ஓனர்
மோட்டர் வீரத்தை வச்சு மித்ரா மாடுப்பா. இந்த மாட்டுக்கு திராவிட விக்டோரியா செந்தில் வழங்கும் dressing table. Gemini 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 Gemini. ஆஹா, சூப்பர் மாடு. அது ஏ ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் பிடிக்கிறோம். மாடு வெற்றி பெறுதுப்பா. ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று விட்டுருங்க. மாடு பண்ணா மாடு பிடிக்க மாவீரா. அப்பா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பாரு, மாடு மேல மாஞ்சா அந்த மாட்டை போடுறா. ஒரு ஆள் பொடி, ஒரு ஆள் பொடி. அப்ப ஹாஸ்பிட்டல் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
பச்சை. ஏ
அப்படியே கிளம்பிடு, அந்த மாடு வெளியே போ.
விடலாம் விடலாம் விடுங்க.
அடுத்து பிஆர் தருமபுரி மாவட்ட செயலாளர் ஜல்லிக்கட்டு பேரவை சதீஷ் மாடுப்பா.
சார், இல்ல, யாரும் ஏன் நிக்குது?
பவித்திர மாடு வெற்றி பெற்றப்பா இளம்பாரதி. இந்த மாட்டுக்கு சூப்பர் மாடியா, அருமையான மாடு. காரி தம்மம்பட்டி அன்பால் ஆசிரியர் சீதா.
மாட்டு ஓனர் எல்லை கூட தாண்டி போ.
ஏ ஜஸ்டிஸ் சூப்பர்
வெளியில போ.
மாடு. சங்கரேஸ்வரா டிரை பீஸ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு. கைத்தை விட்டுருங்க விட்டுருங்க.
மூணு கயிறு போட்டு ரெண்டு கயிறு அவங்க.
சங்கரேஸ்வரா டிரை பீஸ் நாமக்கல் அவர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடுபடி வீரர் கமல் வழங்கும் ஒரு போன், செல்போன். பவித்திரம் கஜா புயல் மாடுப்பா.
மாடுபிடி வீரர்.
நான் என்ன வெட்டி விடுறீங்களா ஓட்டி விடுறீங்களா? டைம் இல்லைண்ணே, ஏதாவது முடிவு பண்ணுங்க. வெட்டி விடுறீங்களா? தம்பி பின்னாடி மாடு முன்னாடி மாடு பின்னாடி மாடு முன்னாடி மாடு, அச்சால்ட்டா நிக்காது, ஜாக்கிரதையா இல்லை. ரெண்டு மாடு வருது. ஏன் தம்பி இங்கே ஏறுற? மாடு அங்கதான் வருது.
அப்படியே வச்சு வெட்டி விடுறத
நான் என்ன முடிவு பண்றீங்க? விழா கமிட்டி வெட்டி விடுங்க இல்ல ஓட்டி விடுங்க, ரெண்டே பண்ணுங்க. ஒண்ணு மோகன்னா, ஏ கஜா புயல ஒண்ணு ஸ்டாப் பண்ண, இல்ல கஜா புயல அமுச்சு விடு. புயலை நிறுத்த முடியாது, வெட்டி விடு. புடிச்சு பார், கஜா புயல புடிச்சு பாரியா ஒரு ஆளு. அடேங்க அப்பா.